SHARIQ HASAAN மற்றும் மரியா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க கன்சீவ் ஆயிருக்கதா சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வளகாப்பு ஃபங்க்ஷன் வைக்கிற அளவுக்கு மந்த் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஓடிடுச்சு போல. இப்போ வந்து நம்ம வந்து அவங்க கன்சீவ் ஆயிருக்க ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருந்தது பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உமா ரியாஸ், அவங்களோட ஹஸ்பண்ட் ரியாஸ் கான், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து ரெடி ஆகி வந்திருந்தாங்க. இல்லை நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் வந்து கலந்துக்கிட்டாங்க. சஞ்சீவ் வந்திருந்தார், அதுக்கப்புறம் வெங்கடேஷ் பட் சார் வந்திருந்தார். எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல் மொமெண்ட்ஸாக இருந்தது. ஷாரிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் தான் வந்து ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஜோடிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அனிதா சம்பத் கூட வந்து டான்ஸ் பண்ணி சூப்பராக வந்து ப்ரைஸையும் வின் பண்ணார். ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மரியான்றவங்களை வந்து ரீசெண்டாக தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவங்க வந்து கிறிஸ்டின் முறைப்படி அவங்களோட முறைப்படி மேரேஜும் இவங்களோட முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஷாரிக்கோட மேரேஜ் ரெண்டு முறைப்படியும் சூப்பராக வந்து மேரேஜ் நடந்து முடிஞ்சுது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு கூட ஃபேமிலியாக போய் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பார்க்க சூப்பராக இருந்தது. உமா ரியாஸ் மேம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணுன்றதுக்காக ஒவ்வொரு ஒரு மாமியார் மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி அரேஞ்ச் பண்ணி மரியாவை ரொம்பவே டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது அவங்க லைஃப்பில் ஒரு முக்கியமான தருணம். ஏன்னா அவங்க குழந்தை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஷாரிக் மற்றும் மரியா. அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உமா ரியாஸ் மேம் வந்து ரொம்பவே க்யூட்டாக வந்து அலங்கரித்து அழகாக வந்து இருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப லவ்லியாக இருந்தது. ஷாரிக் பிக் பாஸ் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பென்சில் மூவி ஜி பிரகாஷ் கூட சேர்ந்து அதான் ஃபஸ்ட் டைம் வந்து அவர் வந்து சினி இண்டஸ்ட்ரியில் என்ட்ரி ஆனது. ஆனால் அது ஒரு நெகட்டிவ் கேரக்டர்லாம் ஆக்ட் பண்ண அதுக்கப்புறம் சில திரைப்படங்களை சின்ன சின்ன ரோல்லையும் ஆக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வந்து அவரோட பிக் ஸ்க்ரீனில் இன்னும் அப்கமிங்கில் நல்லபடியாக இருக்கணும் நம்மளோட விஷயம் தெரிஞ்சுக்கலாம். மேலும் மரியாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்த்துக்களையும் கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரிவிச்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஹைண்ட் சீன்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம். பிருத்விராஜ் சார்லாம் வந்து ரொம்ப க்ளோஸ் ரியாஸ் கானுக்கு. ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி ஜோடிகளை வாழ்த்துனாங்க. ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி வந்து எப்படி ரெடி ஆனாங்கன்ற மூமெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். உமா ரியாஸ் மேம் வந்து அவங்களோட ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் அவங்களோட மருமகள் மகன் கூடயும் ஷேர் பண்ணிட்டு பார்க்கறது ரொம்ப லவ்லியாக இருந்தது. மொத்த ஃபேமிலியுமே ரொம்பவே சூப்பரான ஃபேமிலினே சொல்லலாம். ஸோ இந்த ஃபேமிலிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.